அன்பு ஜோதிட சொந்தங்களே வணக்கம். தாய் தந்தை குரு தெய்வத்தின் ஆசிகளுடன் நான் உங்கள் Astrovargham மூர்த்தி. இன்று நாம் காண இருப்பது விசுவாவசு வருடத்துடைய ஆவணி மாதத்திற்கான துலாம் ராசிக்கான பலன்கள். இந்த துலாம் ராசி இந்த ஆவணி மாதத்தில் எத்தகைய சாதகமான பலன்களை பெறப்போகிறார்கள் என்பதை விரிவா பார்ப்போம். நம்ம துலாம் ராசி நண்பர்கள் எப்பவுமே வரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி முன்னேறணும் அப்படின்ற ஒரு உத்வேகத்தோட இருக்கக்கூடிய நண்பர்கள். சின்ன வாய்ப்பா இருந்தாலும் சரி, பெரிய வாய்ப்பா இருந்தாலும் எல்லாத்தையும் ஒரே சமமா பார்த்து சின்ன வாய்ப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான முயற்சியை கம்மியாவோ செய்யக்கூடிய நண்பர்கள் கிடையாது. வரக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தையும் பயன்படுத்தி ஏதாவது ஒரு விதத்துல வாழ்க்கையில மேலும் உயரணும், தன்னுடைய பொருளாதாரத்தையோ குடும்ப உயர்வுகளையோ கண்டிப்பா எடுத்துட்டு வரணும் அப்படின்ட்டு எதிர்பார்த்து அதற்கான முறையான திட்டமிடல்கள் முறையான முயற்சிகளையும் செய்யக்கூடிய அன்பர்கள் இந்த துலாம் ராசி நண்பர்கள். அதற்கான சரியான பலனையும் அனுபவிக்கக்கூடியவர்கள் துலாம் ராசி நண்பர்கள். முயற்சி சரியா செய்யக்கூடிய நண்பர்கள் கண்டிப்பா அதற்கான பலன்களை எல்லா ராசி நண்பர்களும் பெறுவாங்க. அதுல துலாம் ராசி நண்பர்களுக்கு வரக்கூடிய முயற்சிகளை கவனம் செலுத்தி அதுல வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அதே சமயத்துல உங்களோட தசாபுத்திகளும் உங்களுக்கு சாதகமா இருந்தா மேலும் சிறப்பான பலன்களை பெறக்கூடிய விஷயங்களா இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு நடக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை தன லாபங்கள் உயரும், வரவுகள் அதிகரிக்கும். புதிய தொழில் முறை முயற்சிகளை செய்யக்கூடாது. இருக்கக்கூடிய தொழிலில் என்னெல்லாம் வருமானம் வருதோ அதெல்லாம் தன லாபங்கள், அந்த வருவாய்களை பெருக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அமையும். சிலருக்கு தன் எதிர்பார்த்ததை விட அதிகமான லாபம் கிடைக்கக்கூடிய காலமாகவும் இருக்கு. நீண்ட நாட்களா குடும்பத்திற்கு தேவையான விஷயங்களை செய்யணும்னு ஆசைப்பட்டு அதை செய்ய முடியாம தவிச்சிட்டு இருந்த துலாம் ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல குடும்பத்துக்குன்னு செய்ய வேண்டிய அனைத்து விஷயங்களையும் சிறப்பா செய்யக்கூடிய வாய்ப்புகள் அமைய போது, மனைவி எதிர்பார்த்திருந்த சில விஷயங்களோ, குழந்தைகள் எதிர்பார்த்திருந்த விஷயங்களோ, குடும்பத்தில் இருக்க மற்ற உறவினர்கள் எதிர்பார்த்த விஷயங்களையோ செய்ய முடியல அப்படின்னு இருந்த நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் உடனுக்குடன் அவங்களுடைய தேவைகளை அனைத்தையும் பூர்த்தி செய்து கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அமைய போது, அத்தகைய தருணங்களை சரியான முறையில பயன்படுத்தி அவங்க தேவைகளை எல்லாத்தையும் பூர்த்தி செய்து கொடுக்கக்கூடிய அளவுக்கான தன லாபங்கள், பண வரவுகள் எல்லாம் உங்க கையை சந்தோஷமான நிலையில வச்சிருக்க போது. குழந்தைகளோட ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்தணும் இந்த காலகட்டத்துல. துலாம் ராசி அன்பர்கள் நீண்ட தூரம் சென்று படிச்சுட்டு வராங்க இந்த காலகட்டத்துல குழந்தைகள். முன்னெல்லாம் பக்கத்துல இருக்க பள்ளிக்கூடங்கள்ல படிச்சுட்டு இருந்தது போய் இன்று நல்ல கல்வி வேணும்ன்ட்டு நீண்ட தூரங்கள்ல நம்ம குழந்தைகளை படிக்க அனுப்புறோம். கல்லூரிக்காகவோ பள்ளி படிக்கக்கூடிய குழந்தைகளோ சரி, நீண்ட தூரத்துல போய் படிக்கக்கூடிய குழந்தைகள் அதிகமா இருக்காங்க. அத்தகைய குழந்தைகளுடைய ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். நீண்ட தூரம் பயணம் பண்ணிட்டு வந்துட்டு திரும்ப அவங்களுடைய கல்வியில கவனம் செலுத்த முடியாம உடல் சோர்வு, உடல் அயற்சியோட இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால நீண்ட தூரம் பயணம் செய்து படித்து வரக்கூடிய குழந்தைகளா இருந்தா அவங்களுடைய ஆரோக்கியத்துல மிக முக்கியமான ஒரு கவனம் வைத்துக் கொள்ள வேண்டிய முக்கியமான தருணம். அதே மாதிரி அவங்க கல்வி நிலை எந்த அளவுக்கு இருக்குன்றதையும் ஃபாலோ பண்ணிக்க வேண்டியது பெற்றோர்களுடைய முக்கியமான கடமை. பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங் எல்லாம் ரெகுலராக அட்டன் பண்ணுங்க. அதில் குழந்தைகளுடைய ப்ளஸ் மைனஸ் எல்லாத்தையும் வந்து ஓப்பனாக வந்து அவங்களுடைய ஆசிரியர்கள்கிட்ட விவாதிச்சு அதற்கேற்ற மாதிரி உங்கள் சைடில் உங்கள் குழந்தைகளுடைய முன்னேற்றத்துக்கு எந்த விதத்தில் சப்போர்ட் பண்ண முடியுமோ அதெல்லாம் செய்யும்போது குழந்தைகளோட முன்னேற்றமும் அவங்களுடைய கல்வி வளர்ச்சியும் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும் அப்படின்றது உங்களுக்கு முக்கியமான அறிவுரை. அதே போல கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்ப உறவுகளில் இருந்த சொத்து பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து நிவர்த்தி அடையக்கூடிய காலம் இது. முறையான வழிகாட்டுதலோ முறையான அணுகுமுறையோ இருந்தா குடும்ப உறவுகளுக்குள்ள இருந்த சச்சரவுகள், சண்டை சச்சரவுகள், மனக்கசப்புகள், பல பிரச்சனைகள் எல்லாமே வந்து நீங்கக்கூடிய காலம். நீண்ட நாளா உங்களோட விரோதத்தை பாராட்டின, விரோதத்தை வளர்த்த நண்பர்கள் கூட அன்பு பாராட்டக்கூடிய காலமா இந்த காலம் அமையும். அதற்கு சரியான ஒரு நபரும் கூட வச்சுக்கணும் குடும்பத்துல. இதுக்கு இதெல்லாம் சரியான நேரத்துல சரியான முறையில அணுகக்கூடிய ஒரு நண்பரை கூட வச்சுக்கணும். குடும்ப முறை நண்பர்களை கூட வச்சுட்டு அதற்கான முயற்சி எடுக்கும்போது சொத்து பிரச்சனைகளோ வேற எந்த மாதிரியான பிரச்சனைகளா இருந்தாலும் அதற்கெல்லாம் தீர்வு கிடைக்கக்கூடிய காலம் என்பதனால அதற்கான முயற்சிகளை காலம் தாழ்த்தாம எடுக்கும்போது அதற்கான நல்ல பலன்கள் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாதத்துல கிடைக்குது. வண்டி வாகன பயணங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். நீண்ட தூரம் பயணம் செய்யக்கூடிய நண்பர்கள் கொஞ்சம் வண்டி வாகன பயணங்கள்ல கவனமா இருக்கணும். புது வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்ற திட்டம் இருக்கக்கூடிய நண்பர்கள் அதற்கான ஏற்ற சூழல் இப்ப இல்லை அப்படின்றதுனால புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதை சிறிது காலம் கழித்து வைத்துக் கொள்வது இந்த துலாம் ராசி நண்பர்களுக்கு நல்லது. இருக்க வண்டி வாகனங்கள் ரொம்ப பிரச்சனை கொடுத்துக்குதுன்னா அது முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு சர்வீஸ் பண்ணி மெயின்டைன் பண்ண முடியும்னா இப்போ பண்ணுங்க. இல்லை முடியவே இல்லை மாற்றியே ஆகணுன்ற கண்டிஷனாக இருக்கிற நண்பர்கள் உங்களுடைய சுய ஜாதகங்களை ஆய்வு செய்து அதற்கேற்றாற்போல் வண்டி வாகனங்களை மாற்றிக்கொள்வதற்கு காலமும் அமையும். அதே போல வேலை வாய்ப்புகளில் எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் இருக்காது இந்த காலகட்டத்தில். எந்த மாதிரி வேலை வாய்ப்புகள், தொழில், வியாபாரம் இதெல்லாம் வந்து முன்னேற்றம், அடுத்த கட்டமான வியாபார தொழில் வாய்ப்புகளை அதிகரிக்கணும், வளர்ச்சியை நோக்கி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு புது புது முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய அன்பர்களுக்கு அதற்கான தகுந்த வாய்ப்புகள் இருந்தாலும் அதற்கான பலன் கிடைக்கிறதுல ரொம்ப சிரமப்படக்கூடிய காலம் இது. அதனால புதிய முயற்சிகள் சிறிது காலத்துக்கு தள்ளி வைக்கணும் அப்படின்றதும் நம்மளுடைய அட்வைஸ். புதிய முயற்சிகள் இருக்கக்கூடிய வியாபார தொழில்களை அதே நிலையில அதை முன்னேற்றத்திற்கு வழிவகை பற்றி சிந்திக்கணுமே கண்டி புதிய தொழில் வியாபார வாய்ப்புகளை பற்றிய சிந்தனைகள் இந்த காலகட்டத்தில் துலாம் ராசி நண்பர்களுக்கு செய்வது என்பது அவ்வளோ ஒன்றும் அட்வைசபிளான விஷயம் இல்லை. ஒரு சிலருக்கு அது கை கொடுக்க செய்யும். எப்படின்னா அவங்களுடைய தசா புத்திகள் எந்த மாதிரி விஷயத்துல வேலை செய்யுதுன்றதை தெரிஞ்சுட்டு அவங்க அதற்கான முயற்சிகள் எடுக்கும் போது அது சாதகமாகவும் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது ஒரு சிலருக்கு இருக்கும். அது தசா புத்திகளை கரெக்டாக ஆராய்ந்து பார்த்து அதற்கான பரிகாரங்களையும் தெய்வங்களையும் வழிபடும் போது அதற்கான பலன்கள் நல்ல விதத்துல கிடைக்கும். அதை முயற்சி செய்யுங்க. நீண்ட நாளா திட்டமிட்டு எதிர்பார்த்திருந்த ஒரு முக்கியமான விஷயம் இந்த காலகட்டத்துல நடக்கக்கூடிய வாய்ப்பு அமையும். அது எந்த மாதிரியான விஷயமா இருக்கும்? குடும்ப விஷயத்துல இருக்கலாம், நண்பர்கள் மத்தியில இருக்கலாம், குழந்தைகளுக்காக இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயம் நீண்ட நாட்களா நீங்க எதிர்பார்த்திருந்த ஒரு விஷயம் கைகூடி வரக்கூடிய காலமாகவும் இந்த ஆவணி மாதம் இருக்கு. திருமணமாகாத தம்பதிகள், சாரி, திருமணமாகாத ஆண் பெண் இவங்களுக்கெல்லாம் வந்து திருமணமாகக்கூடிய வாய்ப்புகள் அமையலாம். திருமணமாகி குழந்தை இல்லாத இருக்க தம்பதிகளாக இருந்தால் அவங்களுக்கு குழந்தை வாய்ப்புகள் அமையறதுக்கான வாய்ப்புகள் அமையலாம். இந்த மாதிரி நீண்ட நாட்கள் எதிர்பார்த்திருந்த ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் இந்த துலாம் ராசி நண்பர்களுக்கு அமைய போது அது வந்து ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயமாகவும் இருக்கும். கலைத்துறையினருக்கு மேலும் பல நல்ல வாய்ப்புகள் அமையக்கூடிய காலம் இது. கலைத்துறையில் இருக்க நண்பர்கள், நம்ம வந்து முதல்ல தொழில் வியாபார வாய்ப்புகள் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு தொழில் வியாபார வாய்ப்புகளை புதிய வாய்ப்புகளுக்கு முயற்சி செய்யாதீங்க. இருக்கக்கூடியதை அப்படியே வந்து ரன் பண்ணக்கூடிய விஷயத்த செய்யுங்க அப்படின்னு நம்ம அட்வைஸ் பண்ண மாதிரி கலைத்துறையில இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நல்ல வளர்ச்சி கிடைக்கும். நீண்ட நாட்களா எதிர்பார்த்திருந்த ஒரு விஷயம், நீண்ட நாட்களா தொடர்பிலேயே இருக்கக்கூடிய நண்பர்கள் உங்களுக்கு தகுந்த நேரத்துல உங்களுக்கான வாய்ப்புகளை வாங்கி தருவாங்க. அத்தகைய நண்பர்களை தொடர்ச்சியா அவங்கள வந்து காண்டாக்ட் பண்ணி அவங்களுடைய உறவு முறையை வளர்த்து கொண்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு தகுந்த வாய்ப்புகள் வர்ற சமயத்துல அவங்க கண்டிப்பா கூப்பிட்டு உங்களுடைய வாய்ப்புகளை உறுதிப்படுத்தக்கூடிய காலமா இருப்பதனால துலாம் ராசி நண்பர்கள் கலைத்துறையில இருப்பவங்க கொஞ்சம் ஆர்வமா உங்களுடைய பழைய கான்டாக்ட்ஸ் எல்லாம் ரினியூ பண்ணிக்கோங்க. அவங்களுடைய ரேப்போ டெவலப் பண்ணுங்க. அந்த மாதிரி பண்ணும்போது கலைத்துறையினில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நல்ல விதமான வாய்ப்புகள் அமைந்து அதன் மூலம் பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய காலமும் எதிர்காலத்தில் அமையக்கூடிய அடித்தளமிடக்கூடிய கிரக சூழல்கள் இந்த துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கு. சப்ஜெக்ட் நம்ம முதல்ல இருந்து எப்பவுமே சொல்ற மாதிரி உங்களுடைய தசாபுத்திகளையும் ஒரு வாட்டி ஸ்டடி பண்ணி வைத்துக் கொள்வது ரொம்ப நல்லது.
விரயங்களை குறைக்கணும், செலவுகளை குறைக்கணும், கடன் சுமைகளை அதிகரிச்சுக்காம உங்களுடைய வருமானங்கள், முதல்ல சொன்னோம் இல்லையா, தன லாபங்கள் வரப்போகுது, தேவைக்கேற்ற லாபங்கள் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி அதுல புதிய திட்டங்கள் நம்ம செய்யக்கூடாதுன்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். அதனால புதிய திட்டங்களுக்கு எந்த முதலீடுக்கான கடன் சுமைகளை அதிகரிச்சுக்காம இருக்கக்கூடிய கடன்களை குறைத்துட்டு சுமூகமான குடும்ப வாழ்க்கையும் தொழில் வாய்ப்புகளையும் பயன்படுத்தி மேலும் ஆனந்தமா வாழறதுக்கான வழிவகைகளை செய்து கொள்ளுங்கள். தனவரவுகள் இருந்தாலும் சிலருக்கு ஏற்ற இறக்கமான விரயங்கள் இருக்கும். சிலருக்கு அதிகமான விரயங்கள் இருக்கலாம், சிலருக்கு ஓரளவுக்கான விரயங்கள் இருக்கலாம். எதிர்பாராத விரயங்களும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டுன்றதுனால உங்களுடைய சேமிப்பு கொஞ்சம் கவனம் வச்சிங்கன்னா இது மாதிரி அவசர கால தேவைக்கு வரக்கூடிய விரயங்களை சமாளிக்க ஏதுவாக இருக்கும். அதனால் இதை சேமிக்க பழகுங்க. அதோட உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து சுய ஜாதகத்தில் தசாபுத்திகளை ஆராய்ந்து பார்த்து அந்த தசாபுத்திகளுக்கு ஏற்றாற் போல இஷ்ட தெய்வ பரிகாரங்களை செய்து அதற்கான தகுந்த வழிபாடுகளை செய்யும் போது மேலும் பல உன்னதமான வாய்ப்புகள் அமையும் என்பதை கூறி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.